ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த 7 மாதமும் கிருபையாய் வழிநடத்தி பாதுகாத்து புதிய மாதத்தையும் கூட காண செய்த தேவனுக்கு எத்தனை கோடி நன்றிகள் சொன்னாலும் போதாது. ஆற்றி தேற்றி சுமந்து வார்த்தைகளினாலும் வசனங்களினாலும் வழிநடத்தி என் தகப்பன் இயேசு நடத்தி வந்த விதத்தை நோக்கும்போது எத்தனை எத்தனை நன்றி சொல்ல வேண்டும். இந்த மாதமும் இந்த புதிய மாதத்திலும் தேவன் அவ்விதமாக நம் அனைவரையும் வழி நடத்துவாராக. உண்மையை பேசுவதினால் நமக்கு பிரச்சனையும் அவமானமும் வந்தாலும் நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்பதினால் நாம் உண்மையே பேச வேண்டும். நாம் இந்த உலகில் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால், நம் மனதிலே உண்மை இல்லாதவர்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசு எப்படி உண்மையாக இருந்தார்? உள்ளதை உள்ளபடியே சொல்லும் தன்மையே உண்மை என்று பைபிள் நமக்கு கற்றுத்தருகிறது. எல்லா சூழ்நிலைகளிலும் உண்மையாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கடவுள் நம்மிடத்தில் விரும்புகிறார். இயேசுவும் கடவுளுக்கு பயந்து உண்மைக்கு அடையாளமாக வாழ்ந்து காட்டினார். யூதர்களை ரோமர்கள் ஆண்டு வந்த காலத்தில் ரோமர்களுக்கு யூதர்கள் வரி செலுத்த வேண்டும். ஆனால் இயேசுவோ யூதர் ஆனபடியினால் தனக்குரிய பணத்தை ரோமர்களுக்கு சரியாக வரி செலுத்தினார் என்று வேதாகமத்தில் மத்தேயு 17:24-27 தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இயேசுவிடம் குற்றம் கண்டுபிடிக்கும் பொருட்டு ராயனுக்கு வரி செலுத்துவது நியாயமோ என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு, ராயனுடையதை ராயனுக்கும் தேவனுடையதை தேவனுக்கும் செலுத்துங்கள் என்று கூறினார். இதைத்தான் வேதாகமத்தில் மத்தேயு 22:17-21 மற்றும் யோவான் 18:1-8 தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. இப்படி உண்மையாயிருந்த இயேசுவின் மேல் பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்தி அவரை கொலை செய்ய திட்டமிட்டு போர்ச்சேவகர்கள் இயேசுவை பிடிக்க வந்தபோது இயேசு அவர்களை பார்த்து, யாரை தேடுகிறீர்கள் என்று கேட்டபோது, நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறோம் என்று அவர்கள் கூறினார்கள். அப்போது இயேசு தனக்கு தீமை நேரிடப் போகிறது என்று தெரிந்தும் அவர்களை நோக்கி, நான் தான் நசரேயனாகிய இயேசு என்று உண்மையை தைரியமாக கூறினார் என்று நாம் வேதத்தில் படிக்கிறோம். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாமும் நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் எப்போதும் உண்மையாயிருக்க தேவன் விரும்புகிறார். உண்மையை பேசுவதினால் நமக்கு பிரச்சனையும் அவமானமும் வந்தாலும் நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்பதினால் நாம் உண்மையை பேச வேண்டும். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று வேத வசனத்தின்படி நாம் செயல்பட வேண்டும். உங்களிடத்தில் உண்மை உண்டோ இல்லையோ என்று உங்கள் வார்த்தைகள் சோதிக்கப்படும் அளவும் நீங்கள் காவலில் இருக்க வேண்டும். ஆதியாகமம் 42:16. தாவீது ராஜாவைப் போல உண்மையுள்ளவன் இல்லை. 1 சாமுவேல் 22:14.
தாவீது ராஜாவை போல உண்மையுள்ளவன் இல்லை. உண்மையுள்ளவராய் இருந்ததற்கு காரணம் அவர்தான் விசுவாசிக்கும் கர்த்தர் உண்மையுள்ளவர் நீதியும் உள்ளவர் என்று அறிந்திருந்தார். ஆகவேதான் இதோ உள்ளத்தில் உண்மையாயிருக்க விரும்புகிறீர் சங்கீதம் 51:6 ஜெபித்தார். அப்படியே மன உண்மையோடு துர்க்குணத்துக்கு தன்னை விலக்கி காத்து கொண்டார். இயேசு கிறிஸ்து என்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்துக்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். 1 தீமோத்தேயு 1:12. ஒரு எஜமான் தன் 3 ஊழியர்களையும் கூப்பிட்டு, நீங்கள் எனக்கு எவ்வளவு உண்மையுள்ளவர்களாய் இருக்கிறீர்கள் என்று பார்க்கும்படிக்கு நான் 4 குச்சிகளை கொண்டு வந்துள்ளேன். இவைகள் நான்குமே ஒரே அளவு உயரமாய் உள்ளன. நான் ஒன்றை வைத்திருக்கிறேன், மற்ற மூன்றையும் உங்கள் மூவருக்கும் தருகிறேன். நீங்கள் உண்மையற்றிருக்கும் போதெல்லாம் உங்கள் குச்சி சற்றே வளர்ந்துவிடும் என்று சொல்லிக் கொடுத்தாராம். சில நாட்களின் பின்னர் அவர்களை கூப்பிட்டு குச்சிகளை வாங்கி தனது குச்சியோடு அளந்தபோது அவர்கள் குச்சிகள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு அளவாக இவருடையதை விட சிறியதாக இருந்தது. காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் மூவருமே உண்மையாய் இருக்கவில்லை. அதனால் தங்கள் குச்சி வளர்ந்து விடும் என்றெண்ணி அதை வெட்டி இருக்கிறார்கள். அதாவது உண்மையற்றிருந்த அவர்கள் தாங்கள் உண்மையாய் இருப்பது போல நடிக்க விரும்பினார்கள். அது தவறாகிவிட்டது. இங்கே பவுல் தான் முன்பு தூஷிக்கிறவனாகவும் துன்பப்படுத்துகிறவனாகவும் இருந்ததாகவும் இப்போ இயேசுவை அறிந்த பின்னர் தான் உண்மையுள்ளவன் என்று எண்ணி ஆண்டவர் தன்னிடத்தில் ஒப்பு கொடுத்ததை தான் கடைசி வரைக்கும் காத்து வருவதாகவும் கூறுவதை காண்கிறோம். பவுல் கிறிஸ்துவுக்கு உண்மை உள்ளவராக வாழ விரும்பினார், நடிக்கவில்லை. இன்று நமது காரியம் என்ன? கிறிஸ்துவுக்குள் உண்மையாய் வாழ விரும்புகிறோமா? அல்லது உண்மையானவர்கள் போல நடித்து கொண்டு அதில் திருப்தியாக வாழ்கிறோமா? கிறிஸ்துவின் பாடு மரணங்களை சிந்திக்கும் இந்த நாட்களில் நமது காரியங்களை ஒருமுறை திரும்பி பார்ப்போம். நாம் எப்படியான ஒரு வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? அது மாய்மாலம் நிறைந்ததா இருக்கிறதா? வெளியில் தூய்மையும் உள்ளத்துக்குள் அழுக்கையும் சுமந்து நிற்கிறதா? அப்படியானால் இன்றே மனம் திரும்புவோம். தேவன் இந்த வார்த்தைகளின் மூலம் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன். அல்லேலூயா.